அன்புள்ளம் கொண்ட கும்பராசினர்களே வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருட கோள்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கும்பராசிக்கு இப்போ அவிட்ட நட்சத்திரம் மூணு நாலு, சதய நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு, இந்த ஒம்பது பாதத்தை உள்ளடக்கியது தான் கும்பராசி. இப்போ கும்பராசிக்கு பார்த்திங்கன்னா செம்ம சனி நடந்துக்கிட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டிசம்பரில் சனி உங்கள் செம்மத்துக்கு மாறினார். செம்ம சனி நடந்துகிட்டு இருக்குது. இப்போ செம்ம சனியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் புதிய தொழில் தொடங்கக்கூடாது, புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது, யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது. அப்புறம் செய்கிற வேலையை விட்டுறாதீங்க. விட்டிங்கன்னா திரும்ப வேலை கிடைக்கிறது கஷ்டம். இப்போ தொழில் பண்ணிங்கன்னா நஷ்டம் ஏற்படும், லாபம் வராது. இப்போ இந்த வருஷம் கல்யாணம் பண்ணாலும் நல்ல வரனாக அமையாது. உங்களுக்கு நீங்கள் நல்ல வரனாக பார்க்க முடியாது, ரொம்ப கஷ்டம். ஏன்னா செம்ம சனி இருக்கிறதுனால ஒரு பதற்றம் படபடப்பாகவே இருக்கும். நல்ல வரன் அமையிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நான் அப்படி அமைஞ்சதுன்னு பார்த்திங்கன்னா அவங்க வந்து படிச்சிருக்க மாட்டாங்க, இல்லைன்னா ஒரு மனநோயாளியாக இருப்பாங்க, இல்லைன்னா ஏதாவது பெரிய சீக்கு இருக்கும், வியாதி இருக்கும். அந்த மாதிரி அமைப்பில் கொண்டு விட்டுரும் இந்த வருஷம் கல்யாணம் பண்ணிங்கன்னா. அப்படியே முடிஞ்ச வரையும் கல்யாணம் பண்ணோம்னா நீங்கள் உங்களோட கட்டாயத்தில் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், உங்களோட கட்டாயத்தில் பண்ணுறீங்கன்னா நல்லா பார்க்கணும். நல்லா சாதகம் பார்க்கணும்னா மிதுன ராசி பாருங்கள், துலா ராசி பாருங்கள், அப்புறம் தனுசு ராசி பாருங்கள். இந்த மூணு ராசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல வரன் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மூணு ராசியை தவிர்த்து வேறு ராசி பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனைகள் தான் வரும். பெரிய பிரச்சனைனா நான் சொன்ன மாதிரி சீக்கு இருக்கும், சுகர் இருக்கும், இந்த மாதிரி பெரிய பெரிய வியாதிகள் இருக்கும், மனநோய் இருக்கும். அந்த மாதிரி இதில் கொண்டு விட்டுரும். அதனால் கொஞ்சம் வரன் எடுக்கிறத பார்த்து எடுங்க. நீங்கள் பாட்டுக்கு கண்ணை மூடிக்கிட்டு போய் எடுக்காதீங்க. அப்பா அம்மா சொல்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டு எடுக்காதீங்க. உங்களோட கட்டாயத்தில் நடக்கணும்னா, உங்களுக்கு கல்யாணம் பண்ணி ஆகணும்னா கொஞ்சம் பார்த்து தான் எடுக்கணும். இல்லைன்னா பண்ணாமல் இருந்துருங்க. ஏழரை சனி முடிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், ஏழரை சனி முடியல பாருங்கள், நல்ல வரன் அமையும். இப்போ உங்களுக்கு இந்த வருஷம் கோ கோள்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சனி வந்து உங்கள் சிம்மத்தில் தான் இருப்பார் இந்த வருஷம் ஃபுல்லாக, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் ஃபுல்லாக இருக்க தான் போகிறாரு. ராகுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் முப்பத்தொன்று வரையும் சிம்மத்தில் தான் இருப்பார். அப்புறம் கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டாவது வீட்டில் இருக்கார் கேது. இந்த வருஷம் டிசம்பர் முப்பத்தொன்று வரையுமே எட்டாவது வீட்டில் தான் இருக்க போகிறாரு கேது. அப்புறம் குரு பகவான் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் ஏப்ரல் முப்பத்தொன்று வரையும் உங்களுக்கு மூணாவது வீட்டில் இருப்பார். அப்புறம் பார்த்திங்கன்னா ரிஷபத்துக்கு மே ஒன்றாந்தேதி ரிஷபத்துக்கு நாலாவது வீட்டுக்கு வந்துடுவார். நாலாவது வீடுன்னா உங்களுக்கு வீட்டில் பொருள் பொன் சேர்க்கையை குறிக்கும்.
இந்த ஏழரை சனியில் கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா பெரிய பிரச்சனையில் கொண்டு விட்டுருக்கோம். டைவர்ஸ் வரையும் போயிருப்பீங்க. டைவர்ஸும் நடந்திருக்கும் சில பேருக்கு. டைவர்ஸ் நடந்து பிற பிரிஞ்சிருப்பீங்க. ஆனால் பொண்ணு பார்த்த இடத்துல பொண்ணு ஒழுங்காக அமைஞ்சிருக்காது, உங்களுக்கு தகுந்த மாதிரி அமைஞ்சிருக்காது. இல்லை ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருப்பீங்க. ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருந்தாலும் அதுவும் பெரிய பிரச்சனைலாம் போயிருக்கும். பெரிய பிரச்சனை இல்லை. ரெண்டாவது மொதல் கல்யாணம் பண்ணியிருந்தாலும் கொஞ்சம் பிரச்சனையில் போயிருக்கும். நீங்கள் ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருந்தாலும் ரொம்ப பிரச்சனையில் தான் போயிருக்கும். ஏன்னா நீங்களும் வந்து அவங்களுக்கு சாதகமாக இருந்திருக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து ஏழரை இருக்கிறதுனால கொஞ்சம் கோபமாகவே இருந்திருப்பீங்க. உங்கள் சொந்த வீடு சனி இல்லையா, உங்கள் சொந்த வீடுங்கிறதுனால கொஞ்சம் ரொம்ப கோபமாகவே இருந்திருப்பீங்க. அது வந்து உங்களுக்கு எதிர்பாலினத்துக்கு ஆகாமல் இருக்கும். அவங்க உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க. டைவர்ஸ் வரையும் போயிருப்பீங்க. ரொம்ப பிரச்சனைக்குள்ளாயிருப்பீங்க. ரொம்ப மன சங்கடத்துக்கு உள்ளாயிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டில் ராகு இருக்குது. ரெண்டாவது வீட்டில் ராகு இருக்கிறதுனால பெரிய பெரிய மன குழப்பங்கள், தீராத மனவியாதிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் இது வந்து ஐம்பது பர்சன்ட் தான் பொது பலன். பாக்கி ஐம்பது பர்சன்ட் பார்த்தீங்கன்னா உங்கள் சுய சாதகத்தை பார்க்கணும். அதை பார்த்து தான் நூறு பர்சன்ட் அமைக்க சொல்ல முடியும். இது பொது பலன் தான். இப்போ வந்து ரெண்டில் சனி இருக்கிறதுனால உடம்பு அளவில் பெரிய பிரச்சனை கொடுப்பார். மனசளவில் ராகு ரெண்டில் இருக்கிறதுனால, ரெண்டில் எட்டில் கேது இருக்கிறதுனால மனசளவுலேயும் ரொம்ப பிரச்சனை கொடுப்பார். இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுறேன்னு தெரியாமல ஒரு யோசனை பண்ண முடியாமல், தெளிவு எடுக்க முடிவு எடுக்க முடியாமையும் ஒரு அமைதித்தன்மையே இருக்காது. ரொம்ப குழப்பத்தோடயே இருப்பீங்க. கொஞ்சம் பார்த்து நிதானமாக இருங்க. ஏன்னா ராகு ரெண்டில் இருக்கிறது ரொம்ப பிரச்சனை. இப்போ மூணில் இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். குரு நாலுக்கு போனதையும் பாருங்கள், ரொம்ப சிரமமாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் இருக்கும். ஒரு உங்களுக்கு சாதகமாக எந்த பலனும் கிடைக்காது. இப்போ கோர்ட்டு வழக்குன்னு போனால் கூட இதுக்கு முன்னாடி நீங்கள் போயிருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக இருந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது உங்களுக்கு சாதகமாக இருக்காது. ரொம்ப அதாவது பழைய பிரச்சனைகள் மறுபடியும் தலை தூக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இன்னும் உங்களுக்கு ஏழரை முடியலை. பார்த்துங்க, இதில் ஒரு ரெண்டு வருஷம் பாக்கி இருக்குது, இதில் ஒரு ரெண்டரை வருஷம் பாக்கி இருக்குது. அதில் இன்னும் உங்களுக்கு ஏழரை முடியாததுனால பழைய பிரச்சனைகளை தலை தூக்க வாய்ப்பு இருக்குது. இது கோர்ட்டு வழக்குன்னு போனீங்கன்னா அது அவ்வளோ சீக்கிரம் முடியாது, உங்களுக்கு சாதகமாக முடியாது. பார்த்துக்கோங்க, அதையும் பார்த்துக்கோங்க. அப்புறம் வேலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி உச்சத்தில் இருக்கார். இப்போ அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா அந்த வேலையை கண்டினியூ பண்ணுங்கள், விட்டுட்டு வந்துடாதீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு வேலை போயிருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துக்கிட்டு அந்த வேலை போயிருக்கும், வந்து பிஸ்னஸ் தொடங்கியிருப்பீங்க, அதில் நஷ்டமாக இருக்கும். இப்படி பல பிரச்சனைகள் நடந்திருக்கும் உங்களுக்கு. இப்போ நீங்கள் மறுபடியும் வேலை கிடச்சி போயிருந்தீங்கன்னா அந்த வேலையை விட வேண்டாம், அந்த வேலையை அப்படியே பார்த்துட்டே இருங்க. ஏன்னா வேலையை விட்டிங்கன்னா மறுபடியும் கிடைக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும்.
உங்கள் மனைவி வழியில் குடும் குடும்ப உறவினர் உங்களுக்கு வந்து செல்வாக்கு உயரத்துக்கு வாய்ப்பு இருக்குது இந்த வருஷம். அதாவது உங்களுக்கு கல்யாணம் ஆன மனைவி அவங்க வழியில் செல்வாக்கு உயரும். இந்த வருஷம் வந்து உங்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். எதிர்பாராத பண வரவும் இருக்குது. அந்த அலைச்சல்னால எதிர்பாராத பண வரவு இருக்குது உங்களுக்கு, பார்த்துங்க. இந்த வருஷம் அதிக கட்டிக்கு கடன் வாங்கி கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டப்பட்டு அடைப்பீங்க. அப்புறம் பூர்வீக சொத்துல வில்லங்கம் இருந்ததுன்னா அது சரியாகும். அப்புறம் உங்களுக்கு சா அண்ணன் தங்கச்சி தம்பி இருந்தால் அவங்களுக்கு வந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதில் உங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பீங்க. இப்போ நீங்கள் எடுத்த காரியம் கொஞ்சம் தடைப்பட்டு நிற்கும், முடிக்க முடியாமல் போகலாம் இந்த வருஷம். நீங்கள் யாருக்கும் வந்து நான் அந்த காரியத்தை பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி பொறுப்பு கொடுக்காதீங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா அந்த காரியம் மூட தடைப்பட்டு நிற்கும், செய்ய முடியாது. அப்புறம் அவங்கள்ட்ட வந்து நீங்கள் பயங்கர பேச்சு வாங்குற மாதிரி இருக்கும். ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசனை பண்ணி கமிட்மெண்ட் கொடுங்க. இந்த காரியத்தை நம்மளால் முடிக்க முடியுமா முடிக்க முடியாதான்னு. ஆனால் பார்த்திங்கன்னா சிம்மத்தில் சனி இருக்கிறதுனால உங்களை வாய் சண்டை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அதிகமாக. வாய் சண்டை வாய் சண்டை போடுவீங்க, ரொம்ப கோபக்காரராக இருப்பீங்க நீங்கள். ஏன்னா சொந்த வீடு சனியும் சொந்த வீடு, ராசி கும்பராசி, அதனால் ரொம்ப கோபக்காரராக இருப்பீங்க, பார்த்துக்குங்க. அது ரெண்டில் வேறு ராகு இருக்கா, ரொம்ப கோபம் வரும். அதனால் வந்து பெரிய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு. நீங்கள் வந்து அந்த இந்த ஒரு காரியத்தை செஞ்சு தரேன்னா அதில் உங்களால் பண்ண முடியுமான்னு யோசனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வாக்கு கொடுங்க. முடியா முடியாத பட்சத்தில் வாக்கு கொடுக்காதீங்க, பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குரு பகவான் உங்களுக்கு மூணாவது வீட்டில் இருக்கார். உங்கள் இந்த வருஷம் வந்து உங்களை ஏழாவது வீட்டில் சிம்ம ராசியில் பிறக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்புறம் இந்த வருஷம் மே மாதம் ஒன்றாந்தேதி குரு பகவான் நாலுக்கு போவார். நாலில் குரு இருக்கிறது, குரு வர்றதுனால உங்கள் தாயாருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும், கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் வாகனத்திலோ வண்டியிலையோ போகும்போது பார்த்து போங்க, ஏன்னா ஆக்சிடெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வா வாகனம் பழுதடைந்து அதனால ஆக்சிடெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையோடு போங்க. இந்த வருஷம் அவசர முடிவு எடுக்காதீங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. யாருக்கும் எதுவும் செய்கிறேன்னு வாக்கு கொடுக்காதீங்க, அதை முன்னாடியே சொல்லியிருக்கேன். குடும்பத்தில் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் நீங்கள் பேச்சு அளவோடு வச்சுக்கோங்க. குடும்பமாக இருந்தாலும் வெளியில் இருந்தாலும் சரி, பேச்சு அளவோடு இருக்கட்டும். ஏன்னு கேட்டிங்கன்னா சனி இருக்கிறதுனால நீங்கள் ரொம்ப கோவப்பட்டு சண்டை போடுவீங்க, ரொம்ப போடுவீங்க. அதனாலே உங்கள் வீட்டில் சண்டையும் சச்சரவுமா இருக்கும். உங்களை மதிக்க மாட்டாங்க. நீங்கள் பேசுகிறது வார்த்தை ரொம்ப கெட்ட வார்த்தையாக பேசுவீங்க. அதனால் உங்களை மதிக்கவே மாட்டாங்க. வீட்டில் மதிப்பு மரியாதை இருக்காது. அதனால் கொஞ்சம் நிதானமாக பேசுங்க.
இந்த வருஷம் ரெண்டில் கேது இருக்கிறதுனால வீண் கவலைகள் தலை தூக்கும், வீண் கவலைகள் வரும், மனக்கவலைகள் வரும். அதனால் வந்து தெய்வ வழிபாடு எடுத்துங்க. தெய்வ வழிபாடு பண்ணிங்கன்னா கொஞ்சம் மன நிம்மதி கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. இல்லைன்னா பிரச்சனை பெருசாக போகும். நீங்கள் விட்டு கொடுத்து போகிறதுனால ஒன்றும் இல்லை, சின்ன சின்ன பிரச்சனை தான், விட்டு கொடுத்து போங்க. கும்பராசி வரவங்க வியாபாரியாக இருந்தால், பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் ஜூன் ஜூலை மாதத்துக்கு மேலே பண வரவு இருக்கும். பிஸ்னஸ் கொஞ்சம் லாபம் இருக்கும் பிஸ்னஸில். ஆகஸ்ட்டு செப்டம்பர் மாதத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா தொழில் பண்ணுறவங்க கொஞ்சம் பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்காக புதிய புதிய திட்டத்தை சில ஆஃபர் ஆஃபர் கொடுப்பீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஸ்னஸ்ஸு உயர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கும்பராசி வரவங்க பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, அப்புறம் வந்து பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நல்ல வருமானம் இருக்குது, நல்ல நல்ல வருமானம் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து சனி நல்ல உச்சத்தில் இருப்பார், சனி நல்ல நிலையில் இருப்பார். அதனால அந்த அமைப்பு இருக்கும். மற்றபடி இருக்கிறவங்களுக்கு சுமாராக தான் இருக்கும். சனி வந்து நல்ல நிலைமையில இல்லைன்னா கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்காமலே உங்களுக்கு இடமாற்றம் இருக்குது. ஏன்னா நீங்கள் நடந்துக்கிற தன்மை அந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் க கடுகடுன்னு நடந்துவீங்க. அதனால் உங்களை வந்து இடம் மாற்றிடுவாங்க. இடம் மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த வருஷம். இப்போ உங்கள் குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வந்ததுன்னா உங்களுக்குள்ளேயே சொல்லி தீர்த்துக்கங்க. அதை மூணாவது ஆளுக்கு எடுத்துகிட்டு போகாதீங்க. மூணாவது ஆளுக்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா அது வந்து எதுக்குமே ஆகாது, ரொம்ப பெரிய பிரச்சனையில் தான் முடியும். உங்களுக்குள்ளேயே இப்போ உங்கள் வீட்டில் அப்பா அம்மாக்கிட்டேயோ அவங்க வீட்டில் அப்பா அம்மாக்கிட்டேயோ சொல்லி அதை பிரச்சனையை சரி பண்ணிக்கோங்க. மூணாவது ஆளுக்கு விஷயம் போனதுன்னா அது வந்து செல்லுபடி ஆகாது, ரொம்ப கஷ்டத்தில் தான் கொண்டு விடும். புதுசாக தொழில் தொடங்குறவங்க தொழில் தொடங்காதீங்க. இந்த வருஷத்துலையும் சரி, இதுக்கு முன்னே இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயும் சரி, புதுசாக தொடங்குறவங்க தொடங்க வேண்டாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் சரி தொடங்க வேண்டாம். ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னே பழைய தொழில், நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தொடங்கின தொழில்னா அதுன்னா அவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் அப்படியே போயிட்டுருக்கும், ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டுருக்கும். புதுசாக தயவு செய்து தொழில் தொடங்காதீங்க. தொடங்குனீங்கன்னா பெரிய நஷ்டத்தில் தான் கொண்டு விடும். ஏன்னா உங்களால் வந்து கணிச்சு செயல்பட முடியாது. அதனாலேயே வந்து நஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ கும்பராசி நேயர்களை பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வயசானவங்க இருந்தால் அவங்களுக்கு வந்து உதவி பண்ணுங்கள். உங்களுக்கு அவங்களோட உதவி ஆசீர்வாதம் எப்பயும் இருக்கும். அதே மாதிரி அப்பா அம்மா வயசானவங்களாக இருந்தாலும் அவங்களுக்கும் உதவி பண்ணுங்கள், அவங்களோட ஆசீர்வாதமும் இருக்கும். ஆனால் அவங்கள்ட்ட சண்டை போடாதீங்க. இந்த நேரத்தில் சண்டை போட்டிங்கன்னா ரொம்ப மன கவலையும் மன உளைச்சலையும் கொடுத்துரும். சண்டை போடாதீங்க. இப்போ கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா செம்மத்தில் சனி இருக்குது, ரெண்டில் ராகு இருக்கிறதுனால பழைய கர்மா தலை தூக்கும். பழைய வந்து தாத்தா பாட்டி முன்னோர்கள் செய்த பாவம் வந்து இப்போ தலை தூக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது பார்த்துங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் நிதானமாக அதை செயல்பட்டீங்கன்னா அதை தவிர்க்கலாம். கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. சித்தர் வழிபாடு பண்ணுங்கள். அப்புறம் சிவசமாதி போய் வழிபாடு பண்ணுங்கள். கொஞ்சம் நிதானம் கிடைக்கும், தைரியம் தெம்பு கிடைக்கும்.
கும்பராசி இப்போ அவிட்டம், சதயம், புரட்டாதி இந்த நட்சத்திரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி நோய்கள் வரும்னு பார்த்தீங்கன்னா, அதான் நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், இருந்தாலும் மறுபடியும் ஒரு வாட்டி சொல்கிறேன். மலச்சிக்கல் வரும், வயிறு எரிச்சல் வரும், வயிறு புண்ணு உண்டாகும் வயிற்றுல. அப்புறம் பார்த்திங்கன்னா வேலை வேலைக்கு சாப்பிட முடியாது, வயிறு மந்தத்தன்மை, அப்புறம் சிறுநீர் சொட்டு சொட்டாக போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா சூடு சம் சூட்டுனால வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா வெளியில் வேலை செய்கிறாங்கல்ல, வெளியில் வேலை செய்கிறவங்களுக்கு இந்த இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் உள் வேலை பார்க்குறவங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு என்ன பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ரெண்டில் ராகு இருக்கிறதுனால பழைய பிரச்சனைகளை நினச்சி மன உளைச்சல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மன உளைச்சல், மன நிம்மதி இருக்க இருக்காது. இந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனை வந்தாலும் பார்த்திங்கன்னா உங்களால் சரியாக சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, நிம்மதி இருக்காது. இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா என்ன பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பக்கத்தில் ஏதாவது திரு கோயிலுக்கு போங்க, திருவண்ணாமலைக்கு போங்க. திருவண்ணாமலை போய் அகல் வாங்கி ஏற்றிட்டு வாங்க. திருவண்ணாமலைன்னா ரொம்ப தூரமாக உள்ள கோயிலுக்கு போயிட்டு வாங்க. திருவண்ணாமலை, கும்பகோணம், அப்புறம் பழனி, இந்த மாதிரி மலை கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு நிம்மதி இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா பரிகாரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப்புறம் பார்த்தீங்கன்னா இரவு நேர பயணத்தை தவிர்த்துருங்க. இரவு நேரம் ட்ராவல்ஸு வேண்டாம். இப்போ அப்படியே நீங்கள் முக்கியமாக போய் தான் ஆகணும்னு பார்த்தீங்கன்னா பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ போங்க. உங்களுக்கு சொந்த வண்டி இருந்ததுன்னா சொந்த வண்டியில் இந்த நேரத்தை சொந்த வண்டியில் போகாதீங்க. சொந்த வண்டி இருந்ததுன்னா டிரைவர் வச்சு போங்க. கொஞ்சம் முன்னாடியே கிளம்பிடுங்க, அவசரம் அவசரம்னு கிளம்பாதீங்க. ஏன்னா ஆக்சிடெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரையும் இரவு நேர பயணம் வேண்டாம். அப்படி போனாலும் பஸ்ஸோ ட்ரெயின்லேயோ போங்க. சொந்த வண்டியில் போனீங்கன்னா டிரைவர் வச்சுங்க. நீங்கள் வேலை செய்யும் அலுவலகத்தில் பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ அதை வந்து சாமர்த்தியமாக நீங்கள் விட்டு கொடுத்து அதை சமாளிக்கிறது பாருங்கள். நீங்கள் வந்து வாக்குவாதம் பண்ணாதீங்க. இப்போ பரிகாரம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க, வீட்டில் வேலை செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு விளக்கு போடுங்க, நல் நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பெ பெரிய பெரிய ஆளுங்க, தொழிலதிபர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆஃபீஸில் வேலை பார்ப்பாங்க, பெரிய பெரிய ஒர்க்கில் இருப்பாங்க. அவங்களுக்கு கீழே பத்து பேர் வேலை பார்ப்பாங்க. இப்போ பெரிய பெரிய போலீஸ் ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அதிகாரியாக இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு கீழே பத்து பேர் வேலை பார்ப்பாங்க. பெரிய பெரிய பிஸ்னஸ் கடை வச்சுருப்பாங்க, சூப்பர் மார்க்கெட்டு, இந்த மாதிரி வச்சு நடத்துகிறவங்களாம் என்ன பரிகாரம் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா எங்கே போ எந்த கோயிலுக்கு போகணுன்னு பார்த்தீங்கன்னா திருச்சியிலேருந்து தொட்டியம் போகிற வழியில் மதுரை காளியம்மன் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அங்கே போயிட்டு வழிபட்டுங்க. வழிபட்டிங்கன்னா நல்லது. நீங்கள் அந்த இடத்துக்கு போனாலே உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். அந்த இடத்துக்கு போயிட்டாலே நல்லது நடக்கும். நல்ல மனசு மாற்றம், நல்ல நிம்மதி கிடைக்கும். போய் கண்டிப்பாக வழிபாடு பண்ணுங்கள். இப்போ நான் சொல்லக்கூடிய க பலன் வந்து நூறு பர்சன்ட் உண்மையாக இருக்குங்க. அப்படி எதுவும் உங்களுக்கு டவுட் ஏற்பட்டால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல்னு பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வரும். நன்றி கும்பராசி நேயர்களே, வணக்கம்.